4 ஆண்டுகளுக்கு பின் பயணிகள் ரயில் டிக்கெட்டின் விலை தற்போது குறைக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராமச்சந்திரன் சொல்ல கேட்கலாம். வணக்கம் ராமச்சந்திரன், எவ்வளவு ரூபாய் வரை விலை குறைக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்களை?
அதாவது நாடு முழுவதும் கொரோனா தொற்று பரவல் ஏற்பட்டதன் காரணமாக ரயில்களின் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முக்கியமான பகுதிகளில் மட்டும் ரயில் இயக்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்ட போதிலும் அந்த சிறப்பு ரயில்களாக அது அறிவிக்கப்பட்டு சிறப்பு கட்டணம் வந்து அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து அந்த கொரோனா தொற்று பரவல் வந்து குறைந்ததை அடுத்து அந்த டிக்கெட்டுகளின் விலை வந்து குறைக்கப்படாமலேயே இருந்தது. தொடர்ந்து பயணிகள் ரயிலை வந்து மீண்டும் இயக்க வேண்டும், பயணிகள் ரயிலுக்கான அந்த டிக்கெட் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நீண்ட நாட்களாக எழுந்து வந்த நிலையில தற்போது அந்த டிக்கெட்டின் விலை வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது. பயணிகள் ரயிலின் குறைந்தபட்ச டிக்கெட் கட்டணமாக ஏற்கனவே இருந்த அந்த ரூபாய் 10 கட்டணம் வந்து நேற்று முதல் வந்து வசூலிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து பல்வேறு கோட்டங்களிலேயும் இன்று காலை முதலே அந்த பழைய டிக்கெட் கட்டணம் வந்து வசூலிக்கப்படுவதாக தென்னக ரயில்வே தரப்பிலும் மற்ற ரயில்வே கோட்டங்கள் தரப்பிலும் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்ச கட்டணம், அதாவது 200 கிலோமீட்டருக்கு உள்ளாக செல்லக்கூடிய பயணிகள் ரயிலின் கட்டணம் வந்து குறைந்தபட்ச கட்டணம் ரூபாய் 10 என்ற அடிப்படையில டிக்கெட் வந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த டிக்கெட் மாற்றம் விலை வந்து 4 ஆண்டுகளுக்கு பிறகு மாற்றம் செய்யப்பட்டிருப்பது பொது ரயில் பயணிகள் மத்தியில வந்து பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.